ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், தனித்து ஜெபம் பண்ண போகிறார். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழும்பி போகிறார் பிதாவோடு ஐக்கியம் கொள்ள. அவர் மலைக்கு போகிறார், இரவு முழுவதும் மலையில் காத்திருக்கிறார் பிதாவோடு ஐக்கியம் கொள்ள. தோட்டங்களுக்கு போகிறார், தனித்த ஒரு இடம் தேவை, தனித்து போய் ஜெபம் பண்ணு. ஆண்டவர் உன் கூட பேசுவார். உலக வேலையெல்லாம் வைத்து கொண்டு, பல காரியங்களை உன் முன்னால் வைத்து கொண்டு, பல எண்ணங்களை வைத்துக்கொண்டு, பல புஸ்தகங்களை வைத்துக்கொண்டு நீ தேவனோடு நெருங்கி வர முடியாது. உன் வேத புத்தகமும் நீயும் தனித்து இருக்கிற நேரங்கள் இருந்தால்தான் அந்த இன்டிமசி, ஆண்டவரோடு இருக்கிற அந்த மகிமை உறவை நீ காண முடியும். உன் வாழ்க்கையில் தனியாக புறப்பட்டு போய் ஜெபம் பண்ணி எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது? தனித்து ஆண்டவரோடு உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆகிவிட்டது? நிறைய பேருடைய வாழ்க்கை வறட்சியாக இருக்குது, காய்ந்து போயிருக்குது. ஊழியம் ஒன்றும் செய்ய முடியாமல் இந்த லாக்டவுன் ஆயிட்டு எல்லாமே போயிட்டுன்னு சோர்ந்து போய் பின்வாங்கின நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களே. ஆனால் தனித்து ஜெபம் பண்ண ஒரு நேரத்தை திட்டமிடுங்கள். உபவாசித்து ஜெபிக்க நேரத்தை எடுங்கள். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே தனித்து நாற்பது நாட்கள் ஒரு வனாந்திரத்துக்குள்ளே போய் ஒருவரும் இல்லாத அந்த இடத்தில், காட்டு விலங்குகள் இருக்கிற அந்த இடத்தில் அவர் இருந்து ஜெபம் பண்ணினார். சோதனை மத்தியிலும் ஆண்டவரோடு ஜெபித்தார். ஊழியத்துக்குரிய வல்லமையை பெற்றுக்கொண்டார், மகிமையை பெற்றுக்கொண்டது போல வாழ்க்கையில் இந்த ஆண்டவரோடு கூட ஜெபிக்க, உடைய மகிமையை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உனக்கு கிருபை தருவாராக. தனித்து ஜெபம் பண்ணு, ஆண்டவர் உன் கூட இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. தனித்து ஜெபிக்கும்போது முதலாவது நீ அவரை அறிய வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் குப்பையாக எண்ணுகிறேன். அவரையும் அவரை நான் ஆதாயப்படுத்தணும், மற்றதெல்லாம் எனக்கு நஷ்டம். இதுக்கு முன்னால் அவர் படித்த நியாயப்பிரமாணம், அவர் இருந்த குலம், அவருக்கு இருந்த கோத்திரம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை அறியணும்.
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறியணும், அவருடைய உயிர்த்தெழும் வல்லமை அறியணும். அவரோடு கூட உயிரோடு எழுந்திருப்பதற்கு நான் எப்படியாயினும் கடைசி நாளில் எழுப்பப்படணும் என்ற அந்த நோக்கத்தோடு கூட அவரை அறிகிற அறிவை தேடினார். அவர் ரெண்டாவது, அவரை அறிந்தால் மாத்திரம் போதாது, அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று அவரை தேடினார். மூன்றாவது, அவர் சத்தம் கேட்டு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேடினார். இதுதான் தேவை. ஆண்டவரோடு நெருங்கி வரணும்னா அவரை அறியணும், அவரிடத்தில் அன்பு கூறணும், அவருடைய சத்தம் கேட்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும். அவர் சொன்னதை செய்தால் இன்னும் தொடர்ந்து அவரோடு கூட நெருங்கிய உறவுக்குள்ளே நீங்கள் வர முடியும்.